மரியாள், நீ வேணா என் கூட வந்து எங்க வீட்டுல தங்கிடு. உனக்கும் ஒரு மாறுதலா இருக்கும்.
மரியாளே, மரியாளே, போதகர் வந்திருக்கிறார். அவர் உன்னைதான் கூப்பிடுகிறார்.
போதகரா? நம்ம போதகர் இப்பதான் வந்திருக்காரா? நான் அவரை பார்க்கணும்.
மரியாளே, மரியாளே, எங்க ஓடுற?
தம்பி, அவளை கொஞ்சம் பிடிங்க.
மரியா லாசரு கல்லறைக்கு தான் போறான்னு நினைக்கிறேன். அவளை நிறுத்துங்க.
இவன் வேற. டேய், கல்லறை இந்த பக்கம் இருக்கு, அவ அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கா. தம்பி, யாராச்சும் அவளை நிறுத்துங்க.
இயேசு ஆண்டவனே, நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் இறந்திருக்க மாட்டானே.
லாசரு, லாசரு, லாசருவை எங்க வைத்திருக்கிறீங்க? லாசருவை எங்க வைத்திருக்கீங்க?
ஏன் இவ்வளவு கலங்கி இருக்கிறார்? அவரை நான் இப்படி பார்த்ததே இல்லையே. இவர் லாசருவை அவ்வளவாக நேசித்திருக்கிறாரா?
ஏன்பா குருடருடைய கண்களை திறந்தாரு, நடக்க முடியாதவங்களுக்கு கால்களை தந்தாரு. இந்த லாசருவை சுகப்படுத்திருக்க முடியாதா? இப்போ வந்து இங்க அழுதுட்டு இருக்காரு.
அமைதியா இருங்க. இயேசு கூறியது போல் நாம் கல்லறைக்கு செல்வோம்.
சகோதரரே, அந்த கல்லை புரட்டி போடுங்கள்.
ஏசப்பா, என் சகோதரன் லாசரு இறந்து 4 நாள் ஆச்சு. கல்ல புரட்டுனா நாற்றம் தான் வீசும்.
மார்த்தாளே, நான் முன்பு உன்னிடம் என்ன சொன்னேன்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பேதுரு, அவர்களை கல்லை புரட்டி போட சொல்.
சரி போதகரே, எல்லாரும் என்னோட வாங்க. எனக்கு கை கொடுங்க. இந்த கல்லை புரட்ட எனக்கு உதவி செய்யுங்கள்.
ஏய், என்ன பண்ண போறாரு?
பிதாவே, நீர்தான் என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினவர் என்று இந்த மக்கள் உணர்ந்து விசுவாசிக்கும்படிக்கு இதோ உம்முடைய அதிகாரத்தில் கூறுகிறேன். லாசருவே, எழுந்து வெளியே வா.
என்ன நடக்குது? ஏய், ஐயோ பேய்! ஏய், பேய்டா, பேய்! ஐயோ, பேய் உள்ள இருந்து வெளியே வருது. ஏய், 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 அது உனக்கு தெரியல, பேய் இல்லடா. ஏய், நம்ம கட்டின துணி, ஏய், நம்ம கட்டின துணி எல்லாம் தெரியுது. ஏய், அது பேய் இல்ல. லாசரு, லாசரு!
லாசருவா? என் சகோதரன் லாசருவா? லாசரு, லாசரு, லாசரு!
மரியாளே, லாசருவின் கட்டை அவிழ்த்து விடு. அவன் இதோ உயிர்த்தெழுந்தான்.
இயேசு கிறிஸ்து தேவனின் நாமத்தைக் கொண்டு குருடர்.